எங்கள் தலைவன் வண்டுமுருகன் அண்ணன் கருமை நிற கண்ணன் பேச்சிலே மன்னன் சிந்தனை சிற்பி சைனடி குப்பி செயல் சிங்கம் பிரச்சார பீரங்கி ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாங்கின பேசும்போது அதை நான் படுத்துறது ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது சுத்தி வளர்ச்சி பேச விரும்பல எதிர்கட்சிக்காரன் பார்த்து கேட்கிறேன் அரசியல் நடத்துறியா அராஜக நடத்துறியா என்ன பண்ண என் கட்சிக்காரன் என்னையா தப்பு பண்ணா ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான் ராங் நம்பர் தான் சாரி சுட்டி வச்சிருக்க வேண்டியதானே அதானே உலக வழக்கம் அதை விட்டு விட்டு ஐம்பது என் கட்சிக்கார அந்த ஸ்பாட்ல வச்சு தோண வந்து நீங்க மாப்ள இவன் தான் எங்கயோ செமத்தியா வாங்கி இங்க வந்து வேற ஏதோ வாங்குன மாதிரி அவுத்துறான் பாத்தியா அட அடிச்சாலும் பரவாயில்லையா போற வர சின்ன பிள்ளைல வந்து இவனை அடிச்சு பழகிக்கிறானால வேற அசிங்க படுத்திட்டீங்க நீங்க பழகிறது என்ன பாடியா இல்ல பண்ணி கூடமா ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி இருந்தனால எஸ்கேப் ஆகாயா உன் கிட்ட ஒரு ஆயிரம் இந்த கட்சி யார கா அவன் ஃபேமிலி யார மெயின்டெய்ன் பண்றது இவ்வளவு பையன் குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு இதே பையனை ஒரு கட்சிக்காரன் கொண்டு போய் வச்சு அடிக்கிறாயா ஆனா அவன் இந்த அளவுக்கு

えっ